வணக்கம் நண்பர்களே. Indian Institute of Food Processing டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இது என்ன வேலைவாய்ப்பு, என்ன கல்வி தகுதி, என்ன சம்பளம் போன்ற விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டனை கிளிக் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். Indian Institute of Food Processing Technology தஞ்சாவூரில் வாக்கின் இன்டர்வியூ அறிவிச்சிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா adjunct faculty, physical education and training சம்மந்தமான வேலைக்கு RA, SRF, JRF போன்ற பதவிகளுக்கு வாக்கின் இன்டர்வியூ அறிவிச்சிருக்காங்க. இந்த வாக்கின் இன்டர்வியூ ஆனது தஞ்சாவூரில் நடைபெறுகிறது. இது 29/3/2019 காலையில் 9:30 மணிலேருந்து நடைபெறும். இது எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து இந்த இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணலாம். என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் ஃபேக்கல்ட்டி ஃபுட் ப்ராசஸிங் இன்ஜினியரிங்க்கு நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் 3, MTech PhD சம்மந்தமாக படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். Food technology, food engineering, agriculture engineering, chemical engineering போன்ற துறைகளில் வந்து படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ். இது வந்து ஒரு பதவி காலி பண்ண. எசென்சியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா good academic record with master degree in physical education with at least 55% வந்து மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 5 years experience in physical education டீச்சரில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பதவி பார்த்தீங்கன்னா designing 3D printed food for personalised nutrition சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு காலி பண்ணாங்க. PhD in food processing engineering, food science and technology, food science and nutrition, chemical engineering, biotechnology, nano technology, MTech in any of the above subject of 2 years relevant experience இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் சாம்பிள் அனலைசிஸ்ட். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் master degree with NET pass பண்ணியிருக்கணும் கெமிஸ்ட்ரி சொல்லியிருக்காங்க. Analytical chemistry, bio chemistry, food chemistry or MTech in food technology, food science and technology, chemical engineering, biotechnology போன்ற துறைகளை படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அஞ்சாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா enable start up through value chain approach for under utilised crops of arid region in Tamil Nadu சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1JRFங்கிற பதவிக்கு இதில் MTech in food technology, food processing engineering, food science and technology படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதில் அர்ஜென்ட் ஃபேக்கல்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா 70 வயது இருக்கிறவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சருக்கு 62 வயது இருக்கிறவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். RA பதவிக்கு பார்த்தீங்கன்னா 40 வயது டு 45 வயது வரை இருக்கிறவங்க, 40 வயதில் ஆண்களுக்கு 45 வரை பெண்கள் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். SRF JRF பார்த்தீங்கன்னா 35 வயதில் ஆண்களுக்கு 40 வயது இருக்கிற பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. எக்ஸம்ஷன் வந்து SC ST PW கேண்டிடேட்டுக்கு உண்டு சொல்லியிருக்காங்க. கன்சால்டேட் மந்த்லியே வந்து சேலரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அட்ஜுடிவ் ஃபேக்கல்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா 40,000 வந்து சாரி 80,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு தனியாக HRA detail இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சருக்கு 36,000, அப்புறம் 36,000 டு 42,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அசோசியேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 40,000 சொல்லியிருக்காங்க. 10% வந்து ஹெச்ஆர்ஏ ஒன்று சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் டிகிரி ஹோல்டர் 38,000 கன்சல்டேட் பண்ணல 10% வந்து ஹெச்ஆர்ஏ சொல்லியிருக்காங்க. Senior research fellow, junior research ஃபெலோக்கு 25,000 சொல்லியிருக்காங்க. 10% வந்து ஹெச்ஆர்ஏ ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இவங்களோட பீரியட்ஸ் பார்த்தீங்கன்னா 6 month to 3 years performance கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த உங்களோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்டோட டீட்டெயில் பண்ணுறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனோட ஃபார்மேட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், 3 ஃபார்மேட் வந்து வேர்டு ஃபைலில் இருக்குது. அர்ஜென்ட் ஃபேக்கல்ட்டிக்கான அப்ளிகேஷன் இந்த சம்மரி ஷீட் அதிலே இருக்குது. பிஇடிக்கு அப்ளிகேஷன் இருக்குது. ஆர்ஏ, எஸ்ஆர்எஃப், ஜேஆர்எஃப்க்குன்னு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி இந்த வாழ்க்கை இன்டர்வியூக்கு நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு இல்லாத உங்களது நண்பர்களுக்கு தயவு செஞ்சு இதை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா 4 Job notification இருக்குது. அந்த பதவிக்கு நீங்கள் என்ன விண்ணப்பிக்கலாம், அந்த வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. மீண்டும் நல்ல வேலைவாய்ப்பையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.